அதிர்ச்சி செய்தி. ஒரு ராணுவமே வெறும் $100க்காக கூலிப்படையா? பாகிஸ்தான் ராணுவம் மீது சர்வதேச வட்டாரத்தில் இப்படி ஒரு கொந்தளிப்பா? சமீப நாட்களாக சமூக வலைதளங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் ஒரு செய்தி தீயாக பரவுது. பாகிஸ்தான் ராணுவம் பாலஸ்தீனிய விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவா செயல்படத் தயாராகிறதா? என்ன நடக்குதுன்னா, 20,000 துருப்புகளை சர்வதேச நிலைப்படுத்துதல் படைன்னு சொல்லி காசாவில் நிறுத்த வாய்ப்பிருக்குதாம். ஆனால் திரைக்கு பின்னால் ஹமாஸை ஒழித்து கட்டுவதே பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்ட முக்கிய பணி என்கிற குற்றச்சாட்டுதான் பலரையும் மிரள வச்சிருக்கு. அதாவது பாகிஸ்தான் ராணுவம் கூலிப்படையாகச் செயல்படத் தயாராகிறதுன்னு விமர்சனம் வெடிச்சிருக்கு. இது ராணுவத்தின் மதிப்பை எங்கே கொண்டு போய் நிறுத்தும்? இந்த நடவடிக்கையை பாகிஸ்தான் தனது நிதி நெருக்கடியை சமாளிக்கவும் வளைகுடாவில் செல்வாக்கை தக்க வைக்கவும் எடுக்கிற ஒரு ஆபத்தான நகர்வாக பார்க்கப்படுது. இந்த ரகசிய ஒப்பந்தத்துக்காக ராணுவ தளபதி ஆசிம் முனீர் ஒரு வீரருக்கு மாசம் 10,000 அமெரிக்க டாலர் கேட்டாராம். ஆனால் இஸ்ரேல் தரப்பு வெறும் 100 முதல் $1,500 மட்டுமே கொடுக்க முன்வந்ததாக அதிர்ச்சி தகவல். இஸ்ரேலை இன்னும் அங்கீகரிக்காத பாகிஸ்தான் இஸ்ரேலின் எதிர்ப்பாளரான ஹமாஸை ஒழிக்க கூலிப்படையாகச் செயல்படுவது அந்நாட்டின் கொள்கையில் உள்ள பெரும் முரண்பாட்டை காட்டுது. வெறும் பணத்துக்காக உலகளவில் உள்ள இஸ்லாமியர்களால் துரோகியாக பார்க்கப்படும் ஒரு நிலைக்கு பாகிஸ்தான் ராணுவம் தள்ளப்படுமா? ஒரு நாட்டின் ராணுவ வீரர்கள் கூலிக்கு வேலை செய்பவர்களா? ராணுவ வட்டாரங்களே கொந்தளிக்கிற இந்த விவகாரத்துல பாகிஸ்தான் அரசு இன்னும் அதிகாரப்பூர்வமா வாய் திறக்கல. இப்படி ஒரு நாடு உலகிற்கு அவசியமா? உங்க கருத்து என்ன?